Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் முட்டம் துறைமுகத்தில் இந்த பெரிய மீன் ஏலம் போடுறாங்க. இது பறக்க மீனுன்னு சொல்லுவாங்க, தலை மீனுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், இது ஏலம் போடுறாங்க.
ஏழு தொள்ளாயிரம், எட்டு தொள்ளாயிரம், ஒன்பது தொள்ளாயிரம், நாற்பது தொள்ளாயிரம், நாற்பத்தொன்னு, ஒன்று தொள்ளாயிரம், ரெண்டு ரெண்டு தொள்ளாயிரம், நாலு தொள்ளாயிரம், ஐம்பத்தி மூணு, அஞ்சு தொள்ளாயிரம், ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்பது. ஐம்பத்தி ஒன்பது. ராஜி, ராஜி,
ரெண்டு மூவாயிரம் ஆச்சுயா? ரெண்டாயிரம் கேட்டு, ரெண்டாயிரம் கேட்டு, நூறு, இரநூறு, முந்நூறு, ரெண்டு நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு சார்ஜ் அஞ்சூறு, அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு கழிச்சா எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ஆ ரெண்டாயிரத்தி எழுநூறு கீழே.
ஒன்பது ஐநூறு.
என்ன நீங்க மீன்?
அறுநூறு. அறுநூறு. ராயப்ப ஒன்பது அறுநூறு எழுநூறு.
ஸ்டாண்டாமா ஸ்டாண்டாமா கிட்டாவா?
எழுநூறு. எழுநூறு அவங்க
கனவா ஒன்று
எண்ணூறு. எண்ணூறு.
நான் பார்த்தேன் ஒன்று.
எவ்வளவுன்னு கேட்குறாங்க? ஒன்பதாயிரத்தி எண்ணூறு.
ஸ்டாண்டாமா?
ஒன்பது எண்ணூறா?
ஏ கனவா எண்ணூறு கழிச்சா?
அதான் அவங்க கேள்விதான்.
ஏ ஸ்டாண்டாமா?
அவங்க கேள்விதான் ஒன்பதா?
ஏ ஒன்று
ஒன்றரை கிலோவா?
இப்ப ஏய், நாங்க இங்க ஸ்டே, ஏய் இங்க ஸ்டே ஆயிட்டு நீ அங்க வருது இல்ல.
ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம்.
உங்க தொழிலாளர்
இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த பெரிய தலை மீன் ஐம்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு ஏலம் போட்டாங்க. அதாவது அறுபதாயிரம் ரூபான்னு போச்சுது. அந்த நண்டு கடைசியாக எவ்வளோக்கு ஏலம் போயிருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த நண்டு வந்து எக்ஸ்போர்ட் நண்டா, அது வந்து ஐயாயிரத்தி அஞ்சூறு ரூபான்னு ஏலம் போட்டாங்க. இந்த கல் இறால் இது எல்லாமே உயிரோடு தான் இருக்குது. இந்த கல் இறாலுமே எல்லாமே எக்ஸ்போர்ட் போகிறது தான், ரொம்ப விலை ஜாஸ்தி. இது வந்து இப்போ பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் ஏலம் போட்டிருக்காங்க. ஏலத்தில் வாங்கி வாங்குறவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க. நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அங்கே போனால் ஏலம் எடுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.